வணக்கம் நண்பர்களே, இது கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் தமிழ் பகுதி. இதில் இன்றைக்கி புறநானூற்று பாடல் ஒன்று உங்களுக்காக. பாடல் 18, குடபுலவியனார் அப்படின்னு ஒரு அருமையான புலவர் பாடியிருக்கிறார். பாண்டியன் நெடுஞ்செழியன் அவனுக்காக பாடியிருக்கிறார். இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். முழங்கு முன்னீர் முழுவதும் வளையி பரந்து பட்ட வியன்ஞாலம் தாளின் தந்து தம்புகழ் நிறியி ஒரு தாமாகிய உறவோர் உம்பல் ஒன்று பத்து அடுக்கிய கோடி கடையிரியி பெருமைத்து ஆகநின் ஆயுள்தானே. நீர்த்தாழ்ந்த குறுங்காஞ்சி பூக்க தூவும் இனவாளை நுண்ணாரல் பருவரால் குருவு குடிற்ற குண்டு அகழி வான் உட்கும் வடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்றதன் தகுதிகேள் இனி மிகுதியால் நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நன்னி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுபோர் செழிய இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே என்று ஒரு அருமையான புறநானூற்று பாடலை வழங்கியிருக்கிறார் இந்த புலவர். இந்த கருத்து நம்ம இப்போது பார்க்க போகிறோம். அது ரொம்ப அருமையாக நம்முடைய மனதை மயக்குகிறது. அந்த காலத்திலேயே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய புறநானூற்று புலவன் யோசித்திருக்கிற விஷயத்தை பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பரந்த ஒலி முழங்குகிற ஒரு கடலால் சூழ்ந்த ஒரு பரந்த நாடு இந்த நாவலந்தீவு. இதனை நீங்கள் வெற்றி கொண்டு உங்களுடைய கடுமையான முயற்சியால் வெற்றி கொண்டு புகழ் பெற்று ஒரு குடையின் கீழ் நீங்கள் அரசாள்கிற வலிமை உடையவர்கள் பாண்டிய மன்னர்களாகிய நீங்கள். அப்படி அந்த புகழ்பெற்ற பாண்டிய நாட்டினுடைய பாண்டியர் வழிவந்த பாண்டிய நெடுஞ்செழியனாக இருக்கக்கூடிய வேந்தனே, உனக்கு சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த புலவர் சொல்கிறாரு. கோடியினும் மேலான ஆண்டுகளாக உன்னுடைய வாழ்நாள் நீடிப்பதாக அப்படின்னு சொல்கிறார். அவரை பாராட்டுறாரு. வாழை மீன்களும் ஆறல்களும் வரால்களும் கிளிர்களும் நிறைந்த அகழி சூழ்ந்ததும் வானமலாவிய மதிலை கொண்டதுமாகிய பழைய ஊரை தலைநகராக உடையவனே, வலிமை மிக்க வேந்தனே, நீ மறுமை இன்பத்தை விரும்பினாலும், உலகு முழுவதையும் வெல்ல வேண்டுமென நினைத்தாலும், நிலை பெற்ற புகழை விரும்பினாலும் அதற்கு செய்ய வேண்டுவன யாவை என கேட்பாயாகங்கிறார். உனக்கு எப்படிப்பட்ட புகழ் வேண்டும்னு நீ நினைச்சாலும் சரி, மறு உலகத்தில் உனக்கு புகழ் வேணும்னு நினச்சாலும் சரி, இல்லை உலகம் முழுமையும் வெல்லணும் அப்படின்னு நீ நினைச்சாலும் சரி, ஆக மொத்தமாக புகழ் நிறைய உனக்கு வேணுமா அப்படின்னா நான் சொல்கிற ஒரு விஷயத்தை கேளு அப்படின்னு அந்த அரசனுக்கு சொல்கிறார். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் முக்கியமான அந்த விஷயத்தை சொல்கிறாரு. அதற்கு செய்ய வேண்டுவன யாவை என கேட்பாயாக. நீர்மையின்றி வாழாது இந்த உடல் அப்படிங்கிறார். நீரின்றி அமையாது யாக்கை என்று சொல்கிறார். அருமையான விஷயம் பாருங்க. அவ்வும் அடுத்தது சொல்கிறாரு, அவ்வுடலுக்கு உணவு கொடுத்தவரே உயிர் கொடுத்தவர், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த ரெண்டு வரிகள், நீரின்றி அமையாது யாக்கை, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் சொல்கிறார். அந்த உடலுக்கு உணவு கொடுத்தவர் தான் உயிர் கொடுத்தவர். உணவால் உளதாவது தான் இந்த மனித உடல். இந்த மனித உடல் என்பது உணவால் உருவானது தானே. அப்போ அந்த உணவு எப்படி வருது? உணவோ நிலத்தில் விளையும் நிலமும் நீரும் ஆகுங்கிறார். இந்த நீரும் நிலமும் சேர்ந்து தான் இந்த உணவு உருவாகுது. நீரையும் நிலத்தையும் ஒருங்கு கூட்டி வேளாண்மைக்கு உதவுக, உழவு தொழிலை சிறப்பாக செய்க. நீர்வளம் மிக்கதாக, நிலவளம் மிக்கதாக, வேளாண்மையில் சிறந்ததாக உன்னுடைய நாட்டை நீ உருவாக்குன்னு சொல்கிறார். அவ்வாறு உதவியவரே உலகத்தில் உயிரையும் உடலையும் நிலைநிறுத்தி வாழ்வித்தவராவர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகிறார். எனவே செழியனே, இதனை நீ எண்ணுக. நீர் தடிந்து குளம் தொட்டு நின் நாடு எங்கனும் வளம் பெருக்குவாயாக. இது செய்தோர் இது எல்லா இன்பமும் புகழும் அடைவாங்க. இப்படி இதை செய்தவங்க தான் எல்லா புகழும் அடைவாங்க. இதை செய்யாதவங்க புகழ் பெறாமல் மடிந்து போவார்கள். இதை உணர்வாயாக அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு இந்த குடப்புலவியனார் என்கிற புலவர். இரண்டு செய்திகள் இதில். அந்த நீரின்றி அமையாது யாக்கை அப்படின்னு அவர் சொல்கிறது, இதை திருக்குறளில் நம்ம பார்க்குறோம். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற அந்த வார்த்தை அப்படியே இதில் நீரின்றி அமையாது யாக்கைன்னு சொல்கிறாரு. அந்த வரி அப்படியே திருக்குறளில் நீரின்றி அமையாது உலகுன்னு இருக்குது. அடுத்த வரி பாருங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உண்டி கொடுத்தோர் மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு மணிமேகலையில் இந்த வரி வருகிறது. அப்போது இப்படி அந்த புறநானூற்று புலவன் பாடிய அந்த இரண்டு வரிகளை, புகழ்பெற்ற இரண்டு வரிகளை இரண்டு பேர் பயன்படுத்துகிறாங்க. ஒருவர் திருவள்ளுவர், இன்னொரு இடத்துல மணிமேகலையில் காப்பியத்தில் நம்ம அதை பார்க்குறோம்.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய தமிழ் புலவன், புறநானூற்று புலவன் பாடிய இந்த அருமையான பாடல், உழவு தொழிலுக்கு உதவுங்கள், உழவு தொழிலை பிரதானமாக செய்யுங்கள், நீர்வளம் மிக்கதாக நிலவளம் மிக்கதாக நாட்டை உருவாக்குங்கள், உழவுக்கு அந்த உழவு தொழிலுக்கு, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்ன மாதிரி உழவு தொழிலுக்கு நீங்கள் உதவுங்கள், அப்போ தான் உங்களுக்கே புகழ் கிடைக்கும். அதுக்கு யார் முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அவர்கள் வாழ்வார்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் வீழ்வார்கள்னு ஒரு அருமையான அறிவுரையை மன்னனுக்கு புலவர் சொல்லுகிறார். இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பாடிய பாடல் இன்றைக்கும் எப்படி பொருந்துகிறதுன்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போது இன்றைக்கி இருக்கிற அரசாங்கங்கள், அரசுகள் எதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். மிக ஒரு அருமையான பாடலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பாடல் அல்லது கவிதையோடு அடுத்த கொஞ்சம் தமிழ் கொஞ்சும் தமிழில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.